தொகுதி மறுவரையறைன்னா என்னது? எதுக்காக வந்து எல்லா மாநில முதலமைச்சரும் எல்லாம் சென்னைக்கு வந்திருக்காங்க இன்னைக்கு?
அற்புதமான ஒரு கேள்வி. தொகுதி மறு வரையறு, அதை ஏன் நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வடநாட்டு அரசை எதிர்க்கக்கூடியது, துணிவோடு எதிர்க்கக்கூடியது தமிழ்நாடு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள். நமக்கு இப்போ நாற்பது எம்பி தொகுதி இருக்கு புதுவையை சேர்த்து. இந்த நாற்பது தொகுதியில ஜெயிக்கக்கூடியவர்கள் தமிழ் மக்கள். மத்திய அரசை மிக வேகமாக வலிமையோடு எதிர்கொள்றோம்.
ம்.
நம்ம கேள்வி கேட்கிறோம், நமக்கு தேவையான உரிமைகளை கேட்கிறோம். மத்திய அரசுல அதிக கேள்விகளை தமிழ்நாடு தான் முன்வைக்குது. தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் முன்வைக்கிறார்கள். இதை வந்து மத்திய அரசு என்ன முடிவு பண்றாங்கன்னா, தெற்கிருந்து வரக்கூடிய எம்பிக்களை குறை குறைக்கணும், வடநாட்டவர்களுக்கு எம்பி பதவி அதிகமாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலேருந்து நடைமுறையில் இருக்கு. தொகுதி மறு வரையறையில் தொகுதி பிரிக்கிறாங்க. அது மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இடையில ரெண்டு இது நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஆனா இன்றைக்கு திரும்பி அதை கொண்டு வர முயற்சி செய்யறாங்க. அப்படி கொண்டு வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு நாற்பது தொகுதியா இருக்கக்கூடிய நாம ஒரு பன்னெண்டு தொகுதி குறைஞ்சு இருபத்தெட்டு தொகுதிக்கு போயிடும். நமக்கு மட்டுமா இது பிரச்சனைனா, பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் இதே தான் நிலைமை. ஆனா அவர்களுக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அவங்களுக்கு எம்பி தொகுதி அதிகமாகும். அப்ப அவங்களுடைய வலு பெருகும், அவங்க வலிமையா இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வலிமை குறையும். இதுதான் தொகுதி மறுவரையறை நம்ம எதிர்க்கக்கூடிய காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா மாநில முதல்வரும் வந்திருக்காங்கன்னா இதுக்காக தான் வந்திருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாத சில அரசியல் தலைவர்கள் கேள்வி கேட்கறாங்க, அப்படிலாம் இன்னும் ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ளார நீங்க எதுக்கு இதை எடுக்கிறீங்க, முன்னெடுக்கிறீங்க, எதுக்கு இந்த பிரச்சனையை உருவாக்குறீங்கன்னு. கழுத்துல கொண்டாந்து கத்தி வச்சதுக்கு அப்புறமா ஒரு பிரச்சனையை முடிவு பண்ணுவான், இல்ல தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்வான். ஒருத்தன் அடிக்க வரான், உதைக்க வரான், கழி அடிக்கிறான், தடி எடுக்கிறான்னு சொன்னா ஒண்ணு தப்பிக்கணும், எஸ்கேப் ஆகணும், இல்ல அவனை தாக்கணும். இது ரெண்டு தான் ஒரு விஷயம். அப்ப இதை தான் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு நமக்கு இருக்கான்னு கேட்டா இல்லை. தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, மத்தியில இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா நமக்கு சாதகமா இருக்கான்னு கேட்டா இல்ல. என்ன காரணம் நீங்க யோசிச்சு பாருங்க. மத்தியில இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு நமக்கு இருக்கு, ஓபிசிக்கு இருக்கு. ஆனா முழுமையாக அதை அமல்படுத்த மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கு பட்டியலின மக்களுக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்குது, அதை அமுல்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, அதை இப்ப அமுல்படுத்துறாங்களான்னா அமுல்படுத்த மாட்டாங்க. ஆனா இடபிள்யூஎஸ்ன்னு பின்தங்கிய வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு ஐம்பதை தாண்டக்கூடாது, நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பத்து சதவீதத்தை கொண்டு வந்து வச்சு இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சுல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன நியாயம்? அவர்களுக்கு தேவைன்னா எதை வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுக்கோ தமிழர்களுக்கோ நம்ம மக்களுக்கோ ஏதாவது வேணும்னா அதை செய்ய மாட்டாங்க. இப்படியான சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நடந்து கொண்டு இருக்கிறது. பக்கத்துல பார்த்தீங்கன்னா புதுவையில இன்னைக்கு தமிழ்ல பெயர் பலகை வைக்கிறாங்க. ஒரு நல்ல வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நாட்டிலேயே அதே மாதிரி வணிக நிறுவனங்களுக்கெல்லாம் தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும். இப்படியான பிரச்சனைகள் தான் இன்னைக்கு இருக்குது. இந்த இடஒதுக்கீடு இருந்தா மட்டும்தான் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், எஸ்டி பட்டியலின மக்கள்லாம் இன்னைக்கு முன்னுக்கு வர முடியும். இன்னைக்கு தமிழ்நாடு எல்லாம் படிச்சிருக்காங்க, வேலை வாய்ப்புல இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இடஒதுக்கீடு. மத்திய அரசுல இடஒதுக்கீடு இருக்கு, குறைவா இருக்கு, அதை அதிகப்படுத்த மாட்டான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னா இந்த இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வர நேரிடும். அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவன் நம்மளை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு கருப்பு கொடி போராட்டம் அப்படின்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. பல மாநில முதல்வர்கள்லாம் இந்தியாவை எதிர்கொள்ளணும், ஆர்எஸ்எஸ் பாசிசத்தை எதிர்கொள்ளணும், பிஜேபி எதிர்கொள்ளணும்னு ஒன்னா கூடியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கருப்பு கொடி போராட்டம். ஏன்னா திராவிட இயக்க சித்தாந்தத்தை கையில் ஏந்துறவர்களுக்கு கருப்பு தானே பிடிக்கும். கருப்பை போய் நீ என்ன கருப்பு கொடி காட்டுற, வேணா காவி கொடி காட்டு, அதை வேணா நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களுக்கு காவி பிடிக்காது, கருப்பு கொடி போட்டோமா. இந்த மாதிரி பைத்தியகரமான போராட்டம், சாட்டையால் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது, இதெல்லாம் என்ன இது? லண்டன் போய் படிக்கிறது, இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் இந்த மாதிரியான காலித்தனமான அருவருக்கத்தக்க அரசியலை கைவிட்டு விட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியலை கையில் எடுத்தால் அனைத்து தலைவர்களும் எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக இருக்கணும், மொழிக்கு ஆதரவாக இருக்கணும், சாதி ஒழிப்புக்கு.